Mutual funds இன்வெஸ்டர்ஸ்களுக்கு ஏகப்பட்ட குழப்பங்க. ஸோ நிறைய பேர் என்கிட்ட கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸு, நான் ஏன் டைரெக்டாக ஸ்டாக்ஸை வாங்கக்கூடாது, நான் போய் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற கொஸ்டின்ஸ் நிறைய பேர்த்துக்குள்ளே இருக்கும். ஸோ அதை அட்ரஸ் பண்ணுற விதமாக தான் இந்த வீடியோ இருக்க போகுதுங்க. ஸோ ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாதுன்னு யாருமே சொல்லிங்க. ஸோ என்னோட சஜஷனுமே கண்டிப்பாக ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கணும். பட் பட் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த ஸ்டாக்ஸை பற்றின என்டையர் ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ஃபண்டமெண்டல்ஸ், அது எந்த மாதிரியான பிஸ்னஸ், அது எந்த லெவலுக்கு ஒர்க் ஆகும், ஃப்யூச்சரில் அதனுடைய க்ரோத் எப்படி இருக்குது, பாஸ்டில் அதனுடைய க்ரோத் எப்படி இருந்திருக்கு, அதே மாதிரி அதனுடைய டெப்ட் எப்படி இருக்குது, இப்படின்னு ஏகப்பட்ட பேராமீட்டர்ஸை நீங்கள் கீப் ஆன் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. ஸோ அப்படி நீங்கள் வந்து ஒரு சரியான ஒரு ஸ்டாக்கை நீங்கள் பிக் பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டாக ரிட்டர்ன்ஸ் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸை விட ஜாஸ்தியாக தான் இருக்கும், அதில் நோ டவுட். பட் நீங்கள் வந்து என்டையர் அமௌண்ட்டே கொண்டு போய் ரிஸ்கில் போடுறதுங்கிறது அட்வைசபிளே கிடையாது. ஸோ என்னோட சஜஷன்ஸ், ஸ்டாக்ஸ்லேயும் நீங்கள் வந்து பார்த்து பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியே ஆகணுங்க. பட் சம் அமௌண்ட் இருந்தால் போதும். வெரி வெரி லாங் டேர்முக்கு நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா போதுமானது, அட்வைசபிளாக இருக்கும். ஸோ அது அதர்வைஸ் நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயே இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கண்டிப்பாக வச்சுருந்துருக்கணும். ஏன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டேபிளான ரிட்டர்ன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஸோ எய்தர் ஏதோ ஒன்று உங்களுக்கு லாஸில் இருக்கும்போது ஒன்று பாசிட்டிவ்ல உங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஸோ கிராஜுவலான ரிட்டர்ன்ஸை நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போக முடியுங்க. ஸோ இதுதான் என்னோட சஜஷன்ஸ். இல்லை வேறு ஏதாவது டவுட்டு கிளாரிஃபிகேஷன்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா, ஃபினான்ஷியல் ரிலேட்டடாவோ இல்லை வந்து ஸ்டாக்ஸை பற்றின ரிலேட்டடாவோ கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்டில் போடுங்க. இன்னும் டீட்டெயிலாக அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.